வணக்கம். நீண்ட நாட்களாக மனதில் இருந்த கேள்வி, யாவருக்கும் இருந்த குழப்பம், அதுதான் இராவணன் தமிழனா அசுரனா என்ற கேள்வி. அதை பற்றிய ஒரு ஆய்வு பார்வை தான் இந்த காணொளி. சிலர் ராவணனை தமிழன் என்று போற்றி அவனது செயல்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். உண்மையில் ராவணன் யார்? இந்த கதாபாத்திரம் உண்மையா கற்பனையா என்று ஆராய்வதைக் காட்டிலும் வால்மீகி மற்றும் கம்பர் அவர்களின் இராமாயண குறிப்புகளை அடிப்படையாக கொண்டு ராவணன் குறித்த முக்கிய தகவல்களை பற்றி ஆராய்வோம். இலக்கிய குறிப்புகள் ராவணனை எப்படி சித்தரிக்கின்றன? இராமாயணத்தில் வரும் ராவணன் இலங்கையை ஆண்ட ஓர் அசுர அரசன். இவர் 10 தலைகள் கொண்டவராகவும் சிவன் மீது தீவிர பக்தி கொண்டவராகவும் சித்தரிக்கப்படுகிறார். பல தீய குணங்கள் இருந்தபோதிலும் ராவணன் வேதங்கள் மற்றும் கலைகளில் சிறந்த அறிவாளியாகவே குறிப்பிடப்படுகிறார். 10 தலை என்பது 10 விதமான கலைகளில் சிறந்தவன் என்ற உவமையாக இருக்கக்கூடும் என்று மொழி ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். ராவணனின் பெயர்களை பற்றி பார்ப்போம். அவருடைய பெயர்களே அவரது குணத்தை உணர்த்துவதை பார்க்கலாம். பிரதான பெயரான ராவணா என்றால் பெரிய கூச்சலை ஏற்படுத்துபவன் அல்லது அலறச் செய்பவன் என்று பொருள்படும். மேலும் தசக்கிரீவா என்றால் 10 தலைகளை கொண்டவன். இவன் இலங்கையின் தலைவன் என்பதால் லங்கேஸ்வரா என்றும், ராட்சதர்களின் தலைவன் என்பதால் ராட்சதாதிபதி என்றும் அழைக்கப்பட்டுள்ளார். இந்த குறிப்புகள் அனைத்தும் ராவணனை அசுரனாகவே விவரிக்கின்றன. ராவணன் ஒரு தமிழனாக இருக்க முடியுமா? இந்த கேள்வியை கேட்கும்போதே அவனது பெயரில் மொழியியல் மற்றும் இலக்கண ரீதியான ஒரு முரண்பாடு உள்ளதை அறியலாம். தமிழ் இலக்கண விதிப்படி ரா போன்ற எழுத்துக்கள் ஒரு சொல்லின் முதலில் வருவது இல்லை. அதனால் தான் ராவணா என்ற பெயரை தமிழில் பேசும்போது இ என்ற முன்னொட்டு மற்றும் ஆண்பால் விகுதியுடன் சேர்த்து இராவணன் என்று அழைக்கிறோம். இதற்கு மாற்றாக சங்ககால புலவர்களின் பெயர்கள் பார்த்தோம் என்றால் அனைத்தும் தமிழ் இலக்கண முறைப்படியே அமைக்கப்பட்டுள்ளது. அப்படியென்றால் ராவணா என்பது தமிழ் சொல் அல்ல என்றும் ராவணன் தமிழனாக இருக்க வாய்ப்பில்லை என்றும் இதன் மூலம் அறியலாம். இங்கே ராவணனின் குணத்தையும் தமிழ் மன்னர்களின் குணத்தையும் ஒப்பிட்டு பார்த்தால் தமிழ் மன்னர்கள் எப்போதும் நீதிநெறி தவறாதவர்களாகவும் ஈவு இரக்கத்துடனும் உயிர் நேயத்துடனும் திகழ்ந்துள்ளனர் என்பதை அறியலாம். இதற்கு சான்றாக கடையேழு வள்ளல்களை குறிப்பிடலாம். வாடுகின்ற முல்லை செடிக்கு தன் தேரினையே கொடுத்தான் பாரி. வள்ளல் தன்மையிலும் அறத்திலும் சிறந்து விளங்கியவர்கள்தான் நம்முடைய தமிழ் மன்னர்கள். குறிப்பாக பெண்கள் மீதான மரியாதையை பற்றி பார்த்தால் தமிழ் மன்னர்கள் பெண்களிடம் மிகவும் கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் நடந்ததற்கான பல வரலாற்று சான்றுகள் உள்ளன. ஔவையார் மூவேந்தர் அவைகளிலும் பெற்ற மரியாதை அறிவுக்கே தரப்பட்ட கண்ணியத்தின் சான்றாகும். சிலப்பதிகாரத்தில் தன் தீர்ப்பில் தவறு நேர்ந்ததை உணர்ந்த பாண்டியன் நெடுஞ்செழியன், அறம் தவறிய என் ஆட்சியில் நான் உயிர்வாழ்வது தவறு என கூறி உயிரைத் துறந்தார். இது ஒரு பெண்ணின் நீதிக்கு ஒரு மன்னன் கொடுத்த மிக உயர்ந்த மரியாதையாகும்.
இவை அனைத்தும் கருத்தில் கொண்டு பார்த்தால் இராவணன் ஒரு தமிழனாக எப்படி இருக்க முடியும் என்ற கேள்வியை எழுப்புகிறது. ஆம், கலைகளிலும் பக்தியிலும் சிறந்து விளங்கினால் போதுமா? ஒரு அரசனின் அடிப்படை குணங்களாக நீதியுடனும் கண்ணியத்துடனும் ஈவு இரக்கத்துடனும் இருப்பதுதான். இதற்கு மாறாக செயல்படுவது அசுர குணமாகும். இராவணன் ஒரு தமிழன் என்று கருதி அவன் செய்த குற்றங்களை ஏற்றுக்கொள்வதும் நியாயப்படுத்துவதும் தவறு. ஆனால் அவனது பக்தியையும் கலை ஞானத்தையும் போற்றலாம். நாமக்கல் கவிஞர் சொன்னது போல, தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு. இதிலிருந்து தெரிகிறதல்லவா, தமிழருக்கு தனிச்சிறப்பான குணம் உண்டு. இந்த குணத்தை ஒரு அசுரனின் குணத்தோடு ஒப்பிடலாமா? ஒரு அசுரனின் செயல்களும் குணங்களும் உயர்ந்த முன்னோடியான தமிழினத்தின் மாண்பிற்கும் பண்புகளுக்கும் முரணானது. எனவே அசுர குணம் கொண்ட ஒருவன் தமிழனாக இருக்க முடியாது என்பதே இந்த ஆய்வு கருத்தின் முடிவாக அமைகிறது. இந்த ஆய்வு பார்வை குறித்து உங்கள் கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். பட்டி தொட்டி எல்லாம் பரப்பிவிடுங்கள். மேலும் தகவலுக்கு காணொளி விளக்கத்திலும் ஊடக விளக்கத்திலும் அறியலாம். நன்றி.